நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழர் சமயம் தொடக்க விழா மற்றும் நூல் வெளியீட்டு விழா, தமிழ் பற்றாளன் எழுதிய திராவிட தமிழ் தேசிய உணர்வு நூல் வெளியீட்டு விழா உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிக்கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் திமுக செய்தி தொடர்பாளரும் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினருமான டி கே எஸ் இளங்கோவன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தமிழக சமயத்தை தொடங்கி வைத்து நூல் வெளியிட்டார். தொடர்ந்து உளுந்தூர்பேட்டை பகுதியில் பன்னிரண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் வடக்கு மாவட்ட செயலாளருமான உதயசூரியன், நகரமன்ற தலைவர் திருநாவுக்கரசு, துணைத் தலைவர் வைத்தியநாதன், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் டேனியல்ராஜ், திருநாவலூர் ஒன்றிய செயலாளர் முருகன், திமுக மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் அருணா தொல்காப்பியன், மதிமுக மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர், விசிக மாவட்ட செயலாளர் அறிவுக்கரசு, பொதுக்குழு உறுப்பினர்கள் செல்லையா, ஆசிர்வாதம், திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அருள்ராஜ், மாணவரணி துணை அமைப்பாளர் மகளிரணி அமைப்பாளர் கலா சுந்தரமூர்த்தி, குருராஜ், பிடாகம் ஊராட்சி மன்ற தலைவர் நந்தகுமார், ராஜேந்திரன் அனைவரையும் வரவேற்றார். தமிழர் சமய தொடங்கினர் எழுத்தாளர் தமிழ் பற்றாளன் ஒருங்கிணைப்பாளர் பாதூர் முத்துக்கவிமாமணி முகைதீன், பேராசிரியர் தாயம்மாள் அரவாணன் அறிமுக உரை நிகழ்த்தினார். நகரமன்ற உறுப்பினர்கள் மாலதி ராமலிங்கம், செல்வகுமாரி ரமேஷ்பாபு, மனோபாலன், முருகவேல் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.